எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்களா, பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வியாழக்கிழமை வந்து நடக்கூடிய சந்தை. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, எருமைங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தோம் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க வந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும். அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ணேன். அப்படியே அந்த ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. பாத்தீங்கன்னா ஒரு எருமை வந்து வாங்கியிருக்காங்க, நல்லா இருக்கு. இது என்ன வாங்கிட்டீங்களாடா? வாங்கிட்டீங்களா? ஏன்னா சனியா இருக்கா இல்ல செனை? என்ன ரேட்டுக்கு நான் முடிஞ்சது?
அது நாற்பத்தஞ்சு முடிஞ்சானா
நாற்பத்தி அஞ்சு. எந்த ஊருக்கு நான் போகுது?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி கொல்லநாத்தம். ரேட்டு பரவாயில்லையா இல்ல
ஏதோ முன்ன ஆகிறதானா ஆயிரம் ரெண்டாயிரம் என்ன பண்றது?
என்ன வளர்ப்புக்காண்ணா? சரி, இப்ப எத்தனை மாசம் ஆகுது இது செனை?
எட்டு மாசம்னா.
எட்டு மாசம் ஆகுதா? சரி சரி, எட்டு மாசம் செனை வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன முதலீத்தா இல்ல? முதலீத்து தான். ரெண்டு பல்லு கிடாரியா? ஸோ ரெண்டு பல்லு கிடாரி வாங்கியிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்களா ரெண்டு எருமை வந்து நல்லா வந்து பெரிய பெரிய எருமையா வந்து இருக்கு. இன்னும் இது வந்து சேல்ஸ் வந்து ஆகல, பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா. என்ன விலைண்ணா அது?
ಯಾವುದು ಇದಾ?
இது இது ஆ
ಎಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರೆ ಅರವತ್ತು.
அறுபதா? சனையா இருக்கா இல்ல சனை இருக்கா?
ಶನಿಗಿದು
அறுபதாயிரம். அது
ಅದು ಶನಿಯಲ್ಲಿ ಪಾಲು.
பால் எவ்வளவு இருக்கா?
ಹಾಂ, ಪಾಲು ಒಂದು ನಾಲ್ಕು ನಾಲ್ಕು.
பால் நாலு நாலு இருக்கு. அதே என்ன ரேட்னா?
ಯಾವುದು ಒಂಬತ್ತಂಜು.
ஐம்பத்தி அஞ்சு. ஐம்பது இது அறுபது, அது ஐம்பத்தஞ்சா?
ಹಾಂ,
இல்லை எந்த ஊருதுண்ணா இது?
ತಿಂತತ್ತೆ.
ஆஹா. ஸோ ஐம்பத்தி அஞ்சு அறுபது வந்து சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து செனை இருக்கு, அதை வந்து பால் வந்து சொல்றாங்க. நாலு நாலு லிட்டர் பால். எச்ச குட்டி நல்லா இருக்கு குட்டி, நல்லா பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். ஸோ இந்த வீடியோ சொல்லலாம் நம்ம வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடு, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எருமைங்க, இதுங்க தான் வந்து பார்க்க போகிறோம். நாட்டு மாடு வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டு இருக்கோம், பார்க்கலன்னா பாருங்க.
நல்லா இருக்கு மாடு, நல்லா கலரு தான். என்ன விலைண்ணா அது? முப்பத்தி ஆறு. ரெண்டு பல்லா? முப்பத்தி ஆறாயிரம் ரெண்டு பல்லு. கலரு நல்லா இருக்கு, ரெண்டு பல்லு போட்டு இருக்கானு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வளர்ப்பு கன்று வந்து இருக்கு பாருங்க. சென்டர்ல வந்து இருக்கிறது நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. ஸோ அது கொஞ்சம் உடம்பும் நல்லா இருக்கு. இது வந்து ரொம்ப சின்ன கண்ணா இருக்கு. ஸோ கலரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கலர் சேர்ந்த மாதிரி வந்து இருக்கு. என்ன ரேட்னா அது? இது இது
பதினெட்டு சொல்லு.
பதினெட்டு. அது
பதிமூணு.
பதிமூணா? பதினெட்டு பதிமூணு அது சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா எருமை இங்க வந்து இருக்கு பாருங்க. இதுங்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆயிட்டு அங்க வந்து வண்டிக்கிட்ட நிறைய வந்து கொண்டு வருவாங்க எருமை இங்க வந்து பாத்தீங்கன்னா. ஸோ அது வந்து வாங்கணும்னா காலையிலே வந்து ஒரு நாலு மணி போல வரணும் போல. நம்ம வந்து ஆறு மணிக்கு வந்தாலே வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து இருக்காது. மேக்ஸிமம் உள்ள வந்து எல்லாமே வந்து சேல்ஸ் வந்து ஆயிட்டு இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. ஸோ ஆறு மணிக்குள்ளவே வந்து சேல்ஸ் ஆயிடுது. ஏய், என்ன விலைண்ணா அது? என்ன விலைண்ணா? நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டாயிரம். ஸோ செனை வந்து கிடையாது. எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க எருமைங்க வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது, அறுபது அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. செனை இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கும் மேக்ஸிமம். எல்லாம் வந்து இங்கே வந்து வாங்கி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க நிறைய. நான் வந்து நாலு மணிக்குள்ள வந்து வரணும்னு சொல்றாங்க வாங்கணும்னா. எல்லாம் வண்டியில ஏத்திட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் மூணு எருமை, ரெண்டு ஹெச்எப் மாடு.
அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சிங்க வந்து இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து சேல்ஸ் வந்து ஆனதுதான். எல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் வந்து போவோம். நிறைய வியாபாரிங்க வந்து இங்கிருந்து வாங்கிட்டு போவாங்க. எல்லாம் ஹெச்எஃப் ஜெர்சி எல்லா கண்ணுமே வந்து இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் பொட்டை குட்டி தான், கொஞ்சம் மீடியம் சைஸ், ஆனா நல்லா இருக்கு. எவ்வளோ? இருபத்தி ஆறா? இருபத்தி ஆறாயிரம் வந்து சொல்றாங்களாம். ஆனா நல்லா இருக்கு. ஆனா பேசுனா வந்து உள்ள வாங்கிட்டு போவாங்க இருபதுக்குள்ள கூட. ஏன்னா சொல்ற ரேட்டே வந்து கிடையாது. இல்ல இதுவும் வந்து நல்லா இருக்கு எருமை. எல்லாம் வந்து மீடியம் சைஸ் குட்டி. ஏன்னா வந்து எருமைங்கெல்லாம் வாங்குறீங்கன்னா இந்த மார்க்கெட்ல வந்து ஓரளவுக்கு வரும். மனம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு நாலு மணி போலவே வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுது. நீங்க வந்து ஆறு மணிக்கு வந்தா கூட வந்து வேஸ்ட்டு தான். என்ன ரேட்னா? என்ன ரேட்டு? முப்பதாயிரம். இருபத்தஞ்சு கேட்டு கொடுக்கலையா? இருபத்தஞ்சாயிரத்துக்கு வந்து கேட்டு இருக்காங்க, கொடுக்கல இவங்க. முப்பதாயிரம் வந்து சொல்றாங்க. ஸோ காளைக்கண்ணு இது வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து சேல்ஸ் வந்து ஆனதுதான். இதுங்கெல்லாம் வந்து பாருங்க எவ்வளவு பெரிய சைஸா இருக்கு மாடுங்க.
வந்து சரியான சைஸ்.